ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா சாமிமலை கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். தைப்பூசமாக வந்தோம். நல்ல கூட்டமாக இருந்துச்சு. அதனால் வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் நான் வந்துட்டு வீடியோ நிறையா எடுத்தேன். டைரக்ஷன் மாற்றி மாற்றி எடுத்துட்டேன். அதனால் என்னால் போட முடியல, ஃபுல் வீடியோவும் போட முடியல, சாரி. இது வந்து சாமிமலை கோயிலுக்கு பின்னாடி சைடு. நாங்கள் என்ன பண்ணோம், முன் வாசல் நினச்சிட்டு பின் வாசல் வழியாக போயிட்டோம். சரின்ட்டு அப்புறம் போனால் என்ன பார்த்தா செம்மையாக கூட்டமாக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் போனதில் அப்படி நாங்கள் திரும்பி வந்துட்டோம். இது எங்கள் பாப்பா, திரும்பி வந்துட்டோம். சரின்ட்டு அப்புறம் முன் வாசல் வழியாக நாங்கள் போனோம். ஏதோ கவுண்டருக்குள்ளே போகிறோம். ஆனால் வந்துட்டு செல்ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ரொம்ப பயமுறுத்துனாங்க. வீடியோ எடுக்க முடியல. இது வந்து மலை மேலே ரெண்டாவது இது வந்துட்டு இங்கே வந்து நாங்கள் எல்லாம் நாங்கள் கவுண்டருக்குள்ளே நிற்கிறோம். அடுத்தது வந்துட்டு இது வந்து அம்மா. நல்ல கூட்டமாக இருந்துச்சு. அப்புறம் நிறைய பசங்களாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அந்த கவுண்டருக்குள்ளே பூந்து பூந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஆனால் பயமுறுத்திட்டே இருந்தாங்க, செல்ஃபோன் எது வீடியோ எடுக்கக்கூடாது வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு. ஏதோ எங்களால் முடிஞ்சது கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்தோம். இது எங்களுக்கு பின்னாடி இருக்கிற இடம் இது கவுண்டர் வந்து. ஆனால் கூட்டமே இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் பார்த்தா நிறைய கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் பசங்க ஏதோ விளையாண்டுட்டு இருக்காங்க. எங்கள் எங்கள் மூணு பசங்க விளையாண்டுருக்காங்க. என் பசங்க என் தங்கச்சி பசங்க ரெண்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்படியே விளையாண்டு முடிச்சுட்டு நிறைய பார்த்தா அதுக்குள்ளே அவ்வளோ கூட்டம் வந்துருச்சு. சரின்ட்டு அப்புறம் மறுபடி போய் சாமி கும்பிட்டுட்டு திரும்பி வந்த வீடியோலாம் என்னால் எடுக்கவே முடியல. இது வந்து என் பெரிய பையன் ஒடியாந்து விளாண்டுட்டு இருக்கிறது என் பெரிய பையன். எங்களால் ரொம்ப வீடியோ எடுக்க முடியல. சரின்ட்டு அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு கம்முன்னு வந்துட்டோம். ஓகே, லாஸ்ட்டாக ஒரே ஒரு இது வீடியோ மட்டும் போட்டிருக்கேன். இது என் family photo. Okay friends, bye.